வணக்கம், இது Anubhuthi AI Private Limited. இது பொதுமக்களுக்கான வீடியோ கிடையாது. பொதுமக்கள்லேருந்து யாரு புரோஜினியா வராங்களோ அவங்களுக்காக இந்த காணொளி கொடுக்குறோம். ஸோ பொதுமக்கள் இது யாரும் பார்க்க வேணாம், தயவு செய்து ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன் பொதுமக்கள் பார்க்க வேண்டாம், யாரு PROGENY, இது ரொம்ப நாளா புரோஜினின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்ற கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். அதாவது நாங்க வந்து ஒரு 9 துறை வந்துட்டு தேர்வு செய்திருக்கோம். அதாவது விவசாயம் செய்யக்கூடிய மக்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அதே போல ஒரு ஜாபுக்கு போகணும் அப்படின்னா தமிழகம் முழுக்க நம்மளுடைய கம்பெனில இந்த ரெகுலேஷனோட ஒர்க் பண்றதுக்கு வழிமுறைகள், அதே போல பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், தற்காப்பு கலைகள் கத்துக்கணும், இந்த மாதிரி எல்லாம் வந்து லேர்ன் பண்ணணும், தென் வந்துட்டு தொழில் நடத்தணும், விவசாயம் பண்ணணும், இவங்களுக்கெல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்றோம். பட் யாருக்கு, அதுதான் இதுல வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா பொதுமக்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா விவசாயம் பண்ணக்கூடியவங்க இன்னைக்கு வியாபாரியா மாறிட்டாங்க. ஆனா விவசாயம்ங்கிறது ஒரு தொழில். அன்னைக்கு வந்துட்டு தொழிலா தான் நடந்தது, ஆனா இன்னைக்கு வந்துட்டு வியாபாரமா அது மாறிட்டு இருக்கு. அவங்களுக்கு நாம இன்வெஸ்ட் பண்ண முடியாது. சோ விவசாயத்தை தொழிலா பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நாம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்றோம். அந்த விவசாய தொழிலை தொடர்ந்து நடத்துறதுக்கு எல்லா மாவட்டங்களையும், தமிழகம் முழுக்க எல்லா மாவட்டங்களையும் தொடர்ந்து விவசாயத்தை தொழிலா பண்ணணுங்கிறவங்களுக்கு என்ன அவங்களுக்கு தங்கு தடைகள் இருக்கோ அதுக்கு வந்துட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ஆள் பற்றாக்குறையா, இல்ல அவங்களுக்கு வந்துட்டு தொழில் உபகரணங்கள் தேவைப்படுதா, இல்ல விதை பற்றாக்குறையா, அதுல எதை பூர்த்தி செய்தா அவங்க வந்து தொழில் செய்யலாங்கிறதுக்கு நாம வந்து இன்வெஸ்ட் பண்றோம். அதே போல வந்துட்டு ஜாபுக்கு போகணும்னு இருக்கிறவங்க பேருக்காக பதவி புகழுக்காக பணி செய்யாம தன்னுடைய ரோல் பொறுப்பை முழு இன்வால்மெண்டோட பண்ணணும்னு இருக்காங்கன்னா அவங்கள நாம ஜாபுக்கு எடுத்துக்கிறோம். தமிழகம் முழுக்க நம்மளுடைய கம்பெனில நல்லா அவங்க அனுபவசாலியாவும் இருக்கலாம், அறிவாளியாவும் இருக்கலாம், புத்திசாலியாவும் இருக்கலாம். எல்லாருக்குமே இங்க வந்து ஜாப் உண்டு, வெளியில கிடையாது. நம்ம கம்பெனில தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள்லையும் அவங்க ஒர்க் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம 8 மணி நேரம் எப்படி வேலை செய்யணும், அந்த 8 மணி நேரம் வேலை செய்ததுல அவங்களுக்கு வந்துட்டு மாத ஊதியம் 8 கிராம் தங்கத்துக்கு நிகரான ஊதியம் கொடுத்து, அந்த 8 கிராம் தங்கத்துக்கு நிகரான ஊதியத்தை எப்படி வந்துட்டு அவங்க 8ஆ பிரிச்சு செலவிடணும் அப்படிங்கிறது வரைக்கும் ஒரு கல்ச்சர் வந்துட்டு நாம வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். இதுக்கு அடோப்பாக யார் தயாரா இருக்காங்களோ அவங்களுக்கு ஜாப் வந்து தமிழகம் முழுக்க நாம அரேஞ்ச் பண்றோம். அதே போல வந்துட்டு பிஸ்னஸ், மக்களுடைய ஆசை விருப்பங்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா இங்க மார்க்கெட் ஆயிட்டு இருக்கு. சோ அது வந்துட்டு நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல எப்படி மார்க்கெட் பண்ணி அதுல லாபம் பார்க்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்றது இல்ல. அத மக்களுடைய தேவைகள், அடிப்படை தேவைகளை நாம வந்து பிஸ்னஸ் பண்ணி அதுல ஒரு ப்ராஃபிட் பார்க்கலான்னு இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ்ல இருந்து லார்ஜ் ஸ்கேல் பிஸ்னஸ் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்றோம். அவங்களோட ஐடியா மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்றதா இருக்கு அவங்களுடைய பிஸ்னஸ் பிச் அப்படின்னா அவங்களுக்கு நாம இன்வெஸ்ட் பண்றோம். அதே போல வந்துட்டு பாத்தீங்கன்னா தற்காப்பு கலைகள் கத்துக்கணும். அது ஒரு போர்க்கலை இல்ல, அது வந்துட்டு ஒரு விழிப்புணர்வு பயிற்சி. தற்காப்பு கலைங்கிறது ஒரு கான்சியஸ் பயிற்சி. ஏன்னா அதுல அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. மனிதனுக்கு வரக்கூடிய 4 வகை மரணங்களை தவிர்க்கக்கூடியதே அந்த பயிற்சி தற்காப்பு கலைகள்ல தான் இருக்கு. அந்த நோக்கத்தோடு அதை லேர்ன் பண்ணிக்கணும்னு இருக்கிறவங்களுக்கு மாவட்டம் வாரியா நம்ம வந்து மாஸ்டர்ஸ் போட்டு ட்ரைனிங் கொடுக்குறோம். அதே போல வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதணும், ஏதோ அரசு வேலைக்கு போகணும், தன்னுடைய கவலைகள் வந்துட்டு தீரணும், கஷ்டங்கள் தீரணுங்கிறது இல்லாம அரசமைப்பு சட்டத்தின்படி ஒரு அரசாங்க அலுவலராகவும் அதிகாரியாகவும் பணி செய்யணும்னு இருக்கக்கூடியவங்களுக்கு நாம வந்துட்டு ஃப்ரீ கோச்சிங் வந்துட்டு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கொடுக்குறோம். அது தமிழகம் முழுக்க நீங்க எந்த அகாடமி சூஸ் பண்ணாலும் அவங்களுக்கு ட்ரைனிங் ஃபீ வந்து நம்ம பண்றோம். அதே போல வந்துட்டு அவங்களுக்கு அனுபூதிங்கிற ஒரு ஸ்கீம், அதுல ஆலய திருப்பணி நம்ம கொடுக்குறோம். ஆலய திருப்பணினா வந்து பாழடைந்த பழம்பெரும் ஆலயங்களை நம்ம திருப்பணி செய்து கொடுக்குறோம். ஆனா அது மட்டும் நம்மளுடைய நோக்கம் இல்லை. தமிழகம் முழுக்க ஒவ்வொரு மாவட்டங்களையும் இந்த மாதிரி பாழடைந்த ஆலயங்களை நீங்க வந்து எங்க ஊர்ல இந்த மாதிரி ஆலயங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க ஊர்ல ஊர் மக்களுடைய ஒத்துழைப்போட குறைந்தபட்சம் ஒரு 180 கட்டளைதாரர்களுடைய ஒத்துழைப்போட நம்ம ஆலய திருப்பணியும் சேரும். அதே போல அந்த கட்டளைதாரர்களா வரக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய தேவைகள், ஒவ்வொருத்தருக்கும் வயதின் அடிப்படையில ஒரு தேவைகள் இருக்கு. விவசாயம் பண்ணக்கூடிய மக்கள் அந்த ஊர்ல இருப்பாங்க. அதே போல வேலை தேடக்கூடியவங்க, தொழில் செய்யணும், சிறு குறு தொழில் செய்யணும்னு இருக்கிறவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க. சோ இதெல்லாம் பண்றதுக்கு அவங்களையே கட்டளைதாரர்களையே நம்ம வந்து சந்ததியா கொண்டு வந்து அவங்களுக்கு இந்த திட்டங்களை அந்த கிராமங்களுக்கு நாம பண்ணித்தரோம். சோ ஆலயங்களும் வந்துட்டு உருவாகுது, பழம்பெரும் ஆலயங்கள் அதே தத்துவத்தோட நிலை பெறுது, அதோட ஊர் மக்களும் வளம் பெறாங்க. சோ இந்த நோக்கத்தோட சோ இந்த மாதிரி இந்த 9 துறை சார்ந்து இது இன்னைக்கு வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ஃபேண்டசியா மாறி இருக்கு. திரும்பவும் இந்த ரெகுலேஷன் ஏன் நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா, மக்கள் தன்னுடைய வாழ்க்கையில வந்துட்டு பரிணாமிக்கணும். ஜஸ்ட் அவங்களுடைய வறுமையை மட்டும் விரட்டுறது மட்டும் இல்லாம அவங்க வந்து பரிணமிக்கணும், தன்னுடைய தேவைகள் பூர்த்தி பண்ணதன் மூலியமா அவங்க வந்து பரிணமிக்கணுங்கிறதுக்காக இதை நாம செய்யறோம். சோ நீங்க வந்துட்டு அப்போ இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் புரோஜினின்னு ஏன் சொல்றோம், அந்த புரோஜினிக்கு இவங்க கொடுக்குற திட்டங்கள்லாம் என்னன்னு நீங்க ஆய்வு பண்ணீங்கன்னா ஒவ்வொரு துறையும் எப்படி வந்துட்டு எவால்வ் ஆகும், பரிணமிக்கும் அப்படிங்கிறத நீங்க வந்து சிந்திக்க ஆரம்பிக்கலாம். சோ நான் திரும்பவும் சொல்றேன், விவசாயத்தை தொழிலா பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதே போல மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணணும். எவ்வளோ அடிப்படை தேவைகள் வந்துட்டு பொறுத்து இன்னைக்கு வந்துட்டு நவீன தொழில் வரைக்கும் அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ற பிசினஸ் எவ்வளவோ இருக்கு. ஸோ அந்த மாதிரி நோக்கத்தோட நீங்க வந்துட்டு ஒரு ஸ்மால் ஸ்கேல்ல இருந்து லார்ஜ் ஸ்கேல் வரைக்கும் நீங்க வந்துட்டு ஒரு பிசினஸ் பண்றதுக்கு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா வந்துட்டு அனுபூதியை இன்வெஸ்ட் பண்ணுவோம். அதே போல நீங்க வந்துட்டு ஒரு ஜாபுக்கு போகணும், இல்ல குழந்தைகளை படிக்க வைக்கணும். குழந்தைகளை படிக்க வைக்கிறது வந்துட்டு பாத்தீங்கன்னா குழந்தைகளோட கல்விக்கு ஏத்த மாதிரி திறமையை வளர்த்துக்காம குழந்தைகளோட திறமை என்னவோ, அவங்களுடைய சுய திறமை என்னவோ அதுக்கான எஜுகேஷன் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய பேரண்ட்ஸ்க்கு சப்போர்ட் இதெல்லாம் வந்துட்டு இங்க நாம செய்யறோம். 9 துறையும் நம்ம அப்படிதான் தேர்வு செய்திருக்கோம். ஸோ இது மூலியமா வந்துட்டு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்துக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில பரிணாமம் அடையலாம். ஸோ பொதுமக்களுக்கு இல்ல, மீண்டும் சொல்றேன், பொதுமக்கள்லேருந்து இந்த நோக்கத்தோட இருக்கக்கூடியவங்க எங்களுடைய சந்ததி. அந்த சந்ததிகளுக்கு நாம இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்துட்டு ப்ரொவைட் பண்றோம். அப்ப இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்கீம்ஸ் பத்தி முழுமையா நீங்க தெரிஞ்சுக்க www.anubhuthiai.in என்கிற நம்மளுடைய வெப்சைட் லிங்க்ல வந்து ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கங்க. இதுல வந்துட்டு புரோஜினியா வர்றதுக்கு என்ன ரெகுலேஷன், தென் இதுல கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு துறை சார்ந்த ஸ்கீம்ஸ் என்ன, ஒவ்வொரு ஸ்கீம்ஸும் வந்துட்டு தனித்தனியா வந்துட்டு வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கோம். நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க அதுல போய் உங்க லாங்குவேஜ் தமிழ் ஆர் இங்கிலீஷ் எதுல வேணா நீங்க வந்துட்டு போயிட்டு ஃபுல்லா கோ த்ரூ பண்ணுங்க. வெப்சைட் லிங்கை புரோஜினியா ஜாயின் பண்ணுங்க, ஸ்கீம்ஸை பெறுங்க, பரிணாமம் அடைங்க.